வடக்க வாழுது தெற்க தேயுது மயிறு, இன்னும் இதை வேற தூக்கிட்டு வருவானுங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு பேட்டியில சொல்றாருங்க. அதாவது ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு போதிய நிதியை கொடுக்கலன்னு நாம சொன்ன பொழுது அண்ணாமலை உச்சரித்த வார்த்தைகள் இது. அடுத்து நேத்து அண்ணாமலை சொல்றார், 2014ல ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கின நிதி எவ்வளவு, 2024ல ஒதுக்கின நிதி எவ்வளவு, வளர்ந்திருக்கா இல்லையா, அதிகமாயிருக்கா இல்லையா அப்படின்னு ஆவேசமா கேள்வி கேட்கிறார். 2014ல தமிழ்நாட்டுல பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம்ங்கிறது 86,879ங்க. அதுவே 2024ல எவ்வளவு தெரியுங்களா? 3,15,220. அந்த அளவுக்கு தனிநபரினுடைய வருமானம் வளர்ந்திருக்கு. அடுத்து ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2014ல 106.44 லட்சம் கோடி, 106.44 lakh crores. 2024ல எவ்வளவு தெரியுங்களா? 27 trillion Indian rupees. இங்க தனிநபர் வருமானம் பெருகி இருக்கு, தொழில்துறை வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, உற்பத்தி பெருகி இருக்குன்னு சொன்னா அதற்கு நிகரான வரியை நம்ம ஒன்றிய அரசாங்கத்துக்கு கட்டியிருக்கோம். அப்படி கட்டண வரிக்கு ஏற்ப நிதியை எங்களுக்கு ஒதுக்கி கொடுங்க, அப்பதானே நாங்க இங்க கட்டமைப்புகளை வலுப்படுத்த முடியும், மக்கள் நலம் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டா கட்டண வரிக்கு ஏற்ப நிதி கேட்கிறவங்க அற்பங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு. இங்கேயே இருக்கிற அண்ணாமலை சொல்றார், வடக்க வாழுது தெற்க தேயுது மயிறு, இன்னும் இதை வேற தூக்கிட்டு வருவாங்கன்னு சொல்றாங்க. மனசாட்சியே இல்லைங்களா? மனசாட்சின்னு ஒண்ணு இருந்ததுன்னா இந்த 10 வருஷத்துல நாம கட்டண வரிக்கு நிகரான நிதியை அவங்க ஒதுக்கி இருக்காங்கன்னு நீங்க ஒரு வெள்ளை அறிக்கையில கொண்டுட்டு வாங்க அண்ணாமலை. அடுத்து நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, உலகம் எவ்வளவு வேகமா வளர்ந்துட்டு இருக்கு, இந்திங்கிற ஒரு மொழியை நம்ம கத்துக்க வேண்டாமான்னு கேக்குறீங்க. எதுக்கு கத்துக்கணும்னு நான் கேக்குறேன். இருமொழி கொள்கை, தமிழ் ஆங்கிலம் மட்டுமே படிச்சு நம்ம பிள்ளைங்க உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களினுடைய தலைமை அதிகாரியா இருக்கிற பொழுது எதுக்கு ஹிந்தி கத்துக்கணும்? இந்தி மட்டுமே படிக்கிற பீகார் ஊபியில இருக்கக்கூடிய பிள்ளைங்களை இங்க வயிற்று பிழைப்புக்கு வரும் பொழுது நாம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து வேலை கொடுத்து அவர்களுடைய குடும்பம் வளருவதற்கு நாம உதவி பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்தியா தாண்டனா இல்ல இல்ல வட இந்தியா தாண்டனாவே சீண்டுவதற்கு யாருமே இல்லாத இந்திய நாங்க எதுக்குங்க படிக்கணும்?
ஒரு ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.